என்ன செய்வார்? அல்லாஹ் கிட்ட கேட்பார். அல்லாஹ் அவுலியா கொடுத்து அவுலியா கொஞ்சத்தை எடுத்துக்கொண்டு நம்மளுக்கு மிச்சத்தை தருவார். அப்படியா? கூடுமா? இல்ல, நம்ம நேரடியா கேட்க வேண்டியதுதான். ஃபுல்லா கிடைக்கும். அப்படியா இல்லையா? நம்ம எவ்வளோ நிறைய கேட்கிறோமோ அவ்வளோ நிறைய கிடைக்கும். வேற மூணாவது விபச்சாரமா? விபச்சாரம் செஞ்சா ஒருத்தர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போறாரா? வட்டி எடுத்தா இஸ்லாத்தை விட்டு வெளியே போறாரா? இல்ல. மூணாவது காஃபிர் என்ன சொல்லணும்? காஃபிர காஃபிர் என்று தான் சொல்லணும். வட்டி எடுத்தா இஸ்லாத்தை விட்டும் வெளியே போறாருன்னு யார சொன்ன? விபச்சாரம் செஞ்சால் அவர் ஒரு பாவம் செய்கிறார். அந்த பாவத்துல ஒவ்வொரு படித்தரங்கள் இருக்குது, பெரும் பாவம், சின்ன பாவம், அப்படி பாவங்கள் இருக்குதா இல்லையா? ஆனா இஸ்லாத்தை விட்டு வெளியே போவாரா கேட்டா இல்ல. சரிதானே? ரைட். காஃபிர காஃபிரன்னு சொல்லணும். அடுத்தது ரசூலுல்லாவுடைய வழிமுறை, ரசூலுல்லா காட்டிய வழிமுறை எல்லாவற்றையும் விட எங்களுக்கு விருப்பமானதாக ஒன்றாக இருக்கணும். அப்படியே இல்லையா? இப்ப ரெண்டு சட்டம் இருக்குது. ஒன்று நாட்டு சட்டம் உண்டு, ரசூல்லாட சட்டம் உண்டு. நாட்டு சட்டம் ஹராம்னு சொல்லுது, ரசூலுல்லா
அதிசயம் குரான்.
ரைட். அப்ப இப்படி மாறும்போது நாங்க யாரை முற்படுத்தணும்? யார்கிட்ட சட்டத்தை முற்படுத்தணும்? ரசூலுல்லாட சட்டத்தை முற்படுத்தணும். அதே மாதிரி அடுத்தது அஞ்சாவது என்ன? ரசூலுல்லா கொண்டு வந்த எந்த ஒன்றையும் நாங்க என்ன செய்யக்கூடாது? வெறுக்க கூடாது. சரிதானே? ரைட். உங்களுக்கு தெரியுமா, இப்ப நாங்க எத்தனாவது பார்க்க போறோம்? 5 பார்த்துட்டோம். மர திருப்பி வட்டி விபச்சாரம் சொல்ற உடனே அவரை வந்து சில்குத்தி அனுப்புறல்ல, நல்லா தெளிவா இருக்கும். வேண்டாம், இது டேஞ்சரான ஒரு பாடம், நாங்களும் கவனமா இருக்கணும். அடுத்தாக்களையும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அவசரப்பட்டு வெளியாக்கிடக்கூடாது. சரிதானே? ரைட். அதனால வந்து இதுல நாங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து இன்றைக்கு நாங்க ஆறாவது பார்க்க போறோம். என்னண்டா கிண்டல் அடிக்கிற தெரியுமா? உங்க நாட்டுல எப்படி சொல்லுவாங்க கிண்டல்னா? எப்படி கேலி பண்றது? வேற கேலி கேலி பண்றது, கிண்டல் பண்றது நல்லமா? நல்லமா சார் இல்லையா? டவுட்டா? ஒருத்தரை நம்ம கிண்டல் பண்றோம், கேலி பண்றோம், அவர் அதால மனசு நோவுது, அவர்கிட்ட கவலைப்படுறாரு, இரவைக்கு போய் தூங்க போது அவர் அப்படி சொல்லிட்டாருன்னு கவலையோட தூங்குறாரு. நல்லமா கூடாதா? என்ன கூடாதா நல்லமா? கூடாது, கூடாது தானே. அதனால இஸ்லாம் வந்து இப்படி கேலி பண்றது, கிண்டல் பண்றது, அதை வந்து இஸ்லாம் என்ன செய்யல, கேட்கல. ரைட். இப்போ ஒரு மனிதர் இன்னொரு மனிதனை கேலி பண்றதே கூடாதுன்னு சொன்னால் ஒரு மனிதர் இஸ்லாத்தை கேலி பண்ணக்கூடாது. சரிதானே? ரைட். இப்போ நாங்க பார்ப்போம் இஸ்லாத்தை எப்படி கேலி பண்றது.
அம்மா நம்ம மதத்தை பிறரிடம் நல்ல குணம் சொல்லக்கூடாது.
சொல்லணும். வேற கேலி பண்றதுண்டா, இப்ப உதாரணமா எங்களுக்கு யாரு அல்லாஹ் இருக்கிறான், அப்படியே இல்லையா? ரைட். அல்லாஹ் அனுப்பிய தூதர் இருக்கிறார், அந்த தூதருக்கு அனுப்புற குர்ஆன் இருக்குது. அதே மாதிரி அந்த தூதருக்கு சொல்லி கொடுத்த ஹதீஸ் இருக்குது. அல்லாஹ், குர்ஆன், ரசூல், ஹதீஸ். அல்லாஹ் குர்ஆன் இறக்கினான், ரசூல்லா, ரைட். இந்த நாளும் தான் எங்களுக்கு மார்க்கத்துடைய சட்டங்கள், அப்படியா இல்லையா? ரைட். இப்ப இந்த நாளையும் வந்து நாங்க இது நாளையோடையும் சேர்த்து இன்னும் நிறைய வரும், இதோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சரிதானே? ரைட். இந்த நாளையும் நாங்க என்ன செய்யக்கூடாது? கிண்டல் பண்ணக்கூடாது, சரிதானே? கிண்டல் பண்றேன்டா இப்ப உதாரணமா அப்படி நாங்க கிண்டல் பண்ணினோம்னு சொன்னா இந்த விஷயத்தை நம்ம ஒருத்தரை வந்து ஜோக்குக்கு கிண்டல் பண்ணுவோம் இல்லையா? என்ன சொல்வது, தமாசுக்கா? அது பிரச்சனை இல்லைன்னு சொல்லலாம். ஆனா மார்க்கத்துல தமாசுக்கும் கூடாது, உண்மையாவும் கூடாது, சரிதானே? மார்க்கத்தை வந்து நாங்க கிண்டல் பண்றது, அல்லாவை கிண்டல் பண்றது, அல்லாட குர்ஆனை கிண்டல் பண்றது, குர்ஆன் உள்ள சட்டங்களை கிண்டல் பண்றது, ரசூலுல்லாவை கிண்டல் பண்றது, ரசூலுல்லா கொண்டு வந்த சுண்ணாக்களை கிண்டல் பண்றது, அந்த சுண்ணாக்களை செய்யக்கூடிய அந்த மனிதர்களை கிண்டல் பண்றது, இதெல்லாம் வந்து என்ன செய்யக்கூடாது? கூடாது. அது நம்ம தமாசுக்கு செஞ்சாலும் சரி, கிண்டல் பண்ணினாலும் சரி, உண்மையாக நாம கிண்டல் பண்ணினாலும் என்ன செஞ்சிருவோம்? வெளியே போய்த்திருவோம். அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி. அல்லாஹ்வை கொண்டும் அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல்லாஹ்வுடைய தூதர், இதுகளை கொண்டும் நீங்க என்ன செய்றீங்க, கிண்டல் பண்றீங்களான்னு சொல்லி போட்டு சொல்றாங்க. வல லா தஅததிரு கது கஃபர்தும் பஅத ஈமானிக்கும். நீங்க இஸ்லாத்துக்குள்ள வந்ததுக்கு பின்னாடி என்ன செஞ்சிட்டீங்க, வெளியே போய்த்திரி. காரணம் என்ன? கிண்டல் பண்றது. யாரை கிண்டல் பண்ணினது? அல்லாஹ்வை கிண்டல் பண்ண. உதாரணமா நாங்க அல்லாஹ்வை எப்படி கிண்டல் பண்ணுவோம்? எப்படி கிண்டல் பண்றாங்க? யஹூதிகள் சொன்னாங்க, அல்லாஹ் இன்னல்லாஹ ஃபகீருன். அல்லாஹ் என்னையா? ஃபகீர்னா என்ன? ஃபகீர் மிஸ்கீன் என்ன? இது கிண்டலா இல்லையா? கிண்டலா இல்லையா? ரைட். அதே மாதிரி ரசூலுல்லாவை நாங்க மதிக்கணும், அல்லாஹ்வை நாங்க என்ன செய்யணும்? கண்ணியப்படுத்தணும். கண்ணியப்படுத்தினா இந்த மாதிரி வார்த்தைகள் என்ன செய்யாது? வராது. அல்லாஹ்வை நாங்க நம்ப வேண்டிய நம்பிக்கையில் அதே முறையில நாங்க நம்பினோம்னு சொன்னா இந்த மாதிரி வார்த்தைகள் என்ன செய்யாது? வராது. அதே மாதிரி ரசூலுல்லாவையும் என்ன செய்யணும்? நாங்க கண்ணியப்படுத்தணும். அப்படியே இல்லையா? அவரை வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூலுல்லாவோட சத்தத்தை விட எங்கட சத்தத்தை உயர்த்தக்கூடாது. சஹாபாக்களும் ரசூலுல்லாவும் பேசிக்கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா சஹாபாக்கள் யாரோட சத்தத்தை விட உயர்த்தக்கூடாது? ரசூலுல்லாவுடைய சத்தத்தை விட அந்த அளவுக்கு என்ன செய்யணும்? கண்ணியப்படுத்தணும். இது ஒன்று. அடுத்தது வந்து அல்லாஹ் எங்களுக்கு இறக்கி வைத்த அந்த குர்ஆன், குர்ஆன் உள்ள சட்டங்கள் எல்லாம் குர்ஆனை மட்டுமல்ல, குர்ஆன்ல இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம். இப்போ உதாரணமா இருக்கக்கூடிய சட்டங்கள் அதுகளை நாங்கள் என்ன செய்யறது? இப்போ உதாரணமா பெண்கள் ஆடைகளை போட்டு உடம்ப மறைக்கிறது. என்ன இது போத்தி கொண்டு போறீங்க சொல்லலாமா? என்ன பிரச்சனைன்னா காபிர்கள் சொல்ல மாட்டாங்க, அவங்க சொன்னாலும் அது அவங்களோட இது. ஆனா என்ன பிரச்சனைன்னா முஸ்லீம்கள் பேசுறது தான் பிரச்சனை. அவங்க இஸ்லாத்துக்குள்ள இருக்கிறாங்க, இருந்து கொண்டு இஸ்லாத்தை கிண்டல் பண்றாங்க, இஸ்லாத்துடைய சட்டங்களை கிண்டல் பண்றாங்க. யாராவது ரோட்ல போற நேரம் முகத்தை மூடி உடம்ப அபாயா போட்டு கொண்டு போனாங்கன்னு சொன்னா கேலி பண்ணுவோம், கிண்டல் பண்ணுவாங்க. அப்படியா இல்லையா? ரைட். இதே மாதிரி நிறைய விஷயங்களை நாங்க பார்க்கலாம். இந்த கிண்டல் எந்த விஷயத்திலையும் இஸ்லாத்துடைய சட்டம் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யக்கூடாது? கிண்டல் பண்ண கூடாது. அப்படியா இல்லையா? ரைட். இதே மாதிரி ரசூலாவுடைய சுண்ணாக்கள் சின்ன சின்ன சுண்ணாக்களாக இருக்கலாம், பெரிய சுண்ணத்துக்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது? ரசூல்லாவுடைய சுண்ணத்துக்களை கிண்டல் பண்ணவும் கூடாது. அந்த ரசூலுல்லாவுடைய சுண்ணாவை நடைமுறைப்படுத்துறவங்களையும் கிண்டல் பண்ண கூடாது. இப்போ உதாரணமா நம்ம வேலை செய்யறோம், 4 பேர் இருக்கிறோம். ஒருத்தர் என்ன செய்யறாரு, வாங்கு சொன்ன உடனே அதான் சொன்ன உடனே பள்ளிக்கு போறார். நம்ம எப்படி கிண்டல் பண்ணுவோம்? முத்தவா போறார், தக்குவாதாரி போறார், அப்படியா இல்லையா? ரைட். தொழுட்டு வந்ததுக்கு பின்னாடி தொலைப்போ நீ என்ன கிடைச்சிச்சு, சம்பளம் கூடிச்சா, நீ என்னதான் தொலை போனாலும் நீ எப்படித்தான் போனாலும் உனக்கு என்ன செய்யாது, சம்பளம் கூடாது. உங்களுக்கு தொலையிலாதா இருங்க. ஆனா தொழுகிற மனுஷனை வந்து நம்ம கிண்டல் பண்ணினா உடனே நம்ம வெளியே போறோம். அப்படியா இல்லை? இதுல வந்து ஜோக் இருக்குதா? இல்லை. இதுல வந்து ஜோக் இல்லை. ஜோக்குக்கு சொன்னாலும் சரி, உண்மையா சொன்னாலும் சரி, நம்ம என்ன செய்யறோம்? இதெல்லாம் வந்து எங்கட வாயிலிருந்து வர சாதாரண வார்த்தைகள். அப்படியா இல்லையா? சாதாரண வார்த்தைகள் தான். அதுல டேஞ்சர் என்ன? இஸ்லாத்துட்டும் வெளியே போறோம். அதே மாதிரி ஒருத்தர் தாடி வச்சுப்பார், என்ன கூட ஆயிக்குது கொஞ்சம் குறைக்கலாமே, அப்படியா இல்லையா? சொல்லுவோமா இல்லையா? என்ன சின்ன வயசுல தாடி வைக்கிறீங்க, கொஞ்சம் வயசு போட்டுமே, சொல்லுவோமா இல்லையா? இது எங்கட பெற்றோர்கள், எங்கட பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க. அவர் ஏ லெவல் படிப்பார், 12 படிப்பார். 12 படிக்கும் போது அவருக்கு நல்லா மாசாலா தாடி வரும். உம்மை என்ன சொல்லுவா, தாய் என்ன சொல்லுவா, உனக்கு இன்னும் வயசு இருக்குது, எப்ப தாடி வைக்கணும், கல்யாணம் முடிச்சு வயசெல்லாம் போய் நம்ம தோளெல்லாம் சுருங்குற காலத்துல தாடி வச்சுக்கோ, இப்ப வந்து என்ன செய்ய தேவையில்லை. இது வந்து கிண்டலா இல்லையா? ஏன் நம்ம தடுக்கிறோம்? அப்படியா இல்லையா? அதை வைக்கிறதால தன்னுடைய மகனுக்கு ஏதோ ஒரு அசிங்கம்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, நினைக்கிறாங்க. அதனாலதான் அதை வானாம்னு சொல்லி தடை செய்யறாங்க. அப்படியா இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள் எங்கள்கிட்ட வரக்கூடாது. ஏன்னா இதை நாங்க தெரியாம தான் பேசிக்கொண்டு, இதெல்லாம் சாதாரண விஷயங்கள், எங்களோட சமூகத்துல நடக்கக்கூடிய சாதாரண விஷயங்கள். இதுகளை வந்து நம்ம செஞ்சோம்னு சொன்னா, இதை தெரியாம செஞ்சாலும் ஒரே சட்டம் தான், இஸ்லாத்தை விட்டு வெளியே போறோம். தெரிஞ்சு செஞ்சாலும் இஸ்லாத்தை விட்டு வெளியே போறோம். தமாசுக்கு செஞ்சாலும் இஸ்லாத்தை விட்டு வெளியே போறோம். உண்மையா செஞ்சாலும் மத்த மத்த பாவங்கள் தெரியாம செஞ்சா, ஆனா இதுக்கு வந்து இது வந்து டேஞ்சரான விஷயம். அதுக்கு பின்னாடி நம்ம தௌபா செஞ்சுதான் இஸ்லாத்துக்குள்ள வர வேண்டிய தேவை. இதே மாதிரி நாங்க இந்த மாதிரியான விஷயங்களை நாங்க பார்க்கிறோம். இதே மாதிரி நாங்க கிண்டல் பண்றது ஒன்று வாயால வரும், இல்லைண்டா வாயால கிண்டல் பண்ணோம், தொலை போறவர்கிட்ட கேட்போம், சொல்லுவோம், முத்தவா போறாருன்னு வாயால சொல்லுவோம். ஆனா சில நேரம் வாயால பேச மாட்டோம். அவர் போவாரு, எப்படி அவர் போவாரு, சொல்லுவோம் எப்படி முத்தவா போறாரு வாயால சொல்றோம். அவரை போக விட்டு போட்டு இப்படி சொல்லி போட்டு காட்டுவோம், கண்ணை காட்டுவோம், முதட்ட காட்டுவோம், தலையை காட்டுவோம். இதெல்லாம் கூடுமா? ரெண்டும் ஒன்று தான். வாயால செல்றதும் உண்டு, நம்ம கண்ணால செய்யறதும் உண்டு, வாயால செய்கை செய்யறதும் உண்டு. சரிதானே? இதனால வந்து மார்க்கத்தையோ மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துறவங்களையோ, அவங்க முஸ்லிம்களாக உலமாக்களாக இருக்கலாம். இதுலேயும் ஒன்று வந்து என்ன, உலமாக்களை கிண்டல் பண்றது அதுக்கும் வரும். உலமாக்கள் என்ன, ஒரே ஒரே விஷயத்தை பேசிக்கொண்டிருப்பார், ஒரே தொழுக நோன்பு, இவரும் அக்கீதா பேசுறாரு, நானும் அக்கீதா பேசுறேன், என்னடா இது, இவனுக்கு இதை தவிர வேற எதுவும் தெரியா, அப்படி கிண்டல் பண்ணலாமா? ஏன் நாங்க இதில் திருப்பி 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 ஏன் சொல்றோம்? நம்மளோட முக்கியமான நோக்கம் சுவர்க்கத்துக்கு போறது, அப்படியா இல்லையா? அப்ப சுவர்க்கத்துக்கு போறதுக்கு தடையான விஷயங்களை நாங்க ரிப்பீட் பண்ணிக்கொள்வோம், மறந்துடுவோம், அப்படியா இல்லையா? அப்ப அதனால வந்து இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஆட்கள், மார்க்கத்தை சொல்லி கொடுக்குற ஆட்கள், இவங்களை வந்து நாங்க என்ன செய்யக்கூடாது? அவங்கள்ட்ட தவறு இருந்தா ஒரு முறை இருக்குது, அவங்களோட கண்ணியம் ஒன்று இருக்குது, ஒரு தவறு ஒன்று செஞ்சா அதுக்கு அதை சுட்டி காட்டக்கூடிய முறை இருக்குது. அவர் தவறா பிள்ளையா சொல்லி தந்தாருன்னு சொன்னா நம்மளுக்கு திருப்பி கேட்கறதுக்கு ஒரு முறை இருக்குது, அப்படியா இல்லையா? இந்த முறையில நாங்க பயன்படுத்தினோம்னு சொன்னா நிச்சயமா அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டுவான். அல்லாஹ் தாலா எங்கள் ஒவ்வொருவரையும் அவனுடைய சுவர்க்கத்தின் பால் செல்லக்கூடியவர்களாக மாற்றி வைப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.